இந்தியா பேரை கேட்டாலே சும்மா அதிருதுல இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் நம்மளோட பாதுகாப்புத்துறை அமைச்சர் rajnath singh அவர்கள் பாகிஸ்தானை கதற விட்டு சீனாவுக்கு S C O சமிட்ல ஒரு சரியான பாடம் வந்து போட்டிருக்காருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இந்த தடவை சைனால தான் S C O summit வந்து நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஆல்ரெடி இந்த ஒரு சமிட்டை வந்து நம்மளோட தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் அவர்கள் வந்து அட்டன் பண்ணி அந்த ஒரு சமிட்ல சீனாவுக்கு கொடுக்க வேண்டிய வார்னிங்கை கரெக்டாக வந்து கொடுத்தாரு. அதுக்கப்புறமாவது சீனா கரெக்டாக புரிஞ்சு நடந்துக்கிட்டா பரவாயில்லைங்க. அதுக்கப்புறமும் நாங்கள் பாகிஸ்தானுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயத்தை வந்து பண்ணியிருக்காங்க. இதனால தான் நம்மளோட defence minister Rajnath Singh China தலையிலையும் பாகிஸ்தான் தலையிலையும் கொட்டு வைக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்காருங்க. அப்படி என்ன நடந்திருக்கு அப்படின்னு தானே வந்து கேட்குறீங்க. இப்போ ஒரு மாநாடு நடந்துச்சு அப்படின்னா அந்த ஒரு மாநாடோட மீட்டிங் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லா நாடுகளுமே சேர்ந்து ஒரு ஜாயிண்ட் ஸ்டேட்மெண்ட்டை வந்து சப்மிட் பண்ணுவாங்க. அந்த ஒரு ஜாயிண்ட் ஸ்டேட்மெண்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து சப்மிட் பண்ண பண்ணோம் அப்படின்னா அந்த ஒரு கூட்டணியில் உள்ள எல்லா நாடுகளுமே அந்த ஒரு டிக்ளரேஷனுக்கு வந்து சம்மதம் தெரிவித்து சைன் வந்து போட்டிருக்கணும். ஆனால் S C O சமிட்டில் ஜாயிண்ட் டிக்ளரேஷனே வந்து கொடுக்கலங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா நம்மளோட பாதுகாப்புத்துறை அமைச்சர் rajnath singh இந்த ஒரு ஜாயிண்ட் டிக்ளரேஷனுக்குலாம் என்னால் சைன் போட முடியாது, நான் சைன் போடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சைன் போடாமல் மறுத்துட்டாரு. இப்போ இதனால இந்த ஒரு விஷயம் உலக அரசியல்லே ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக மாறி இருக்குங்க. இதை வந்து சொன்ன உடனே ஒரு சில பேர் கேட்கலாம், சரி நம்மளோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் rajnath singh அவர்கள் வந்து சைன் போடாம மறுத்திருக்காரு அப்படின்னா அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்குமே, என்ன காரணம் இருக்கும் அப்படின்னு தானே வந்து யோசிக்கிறீங்க. வேற ஒன்றும் இல்லைங்க. இப்போ S C O சமிட்ல ஒரு ஜாயிண்ட் டிக்ளரேஷனை எல்லா நாடுகளும் சேர்ந்து பண்றாங்க அப்படின்னா அதுல வந்து முக்கியமான சம்பவங்கள் எல்லாமே வந்து இடம்பெற்றிருக்கணும். ஆனால் பயங்கரவாதத்தை எதிர்த்து நாங்கள் போராடுவோம், பகல்கம் தாக்குதல் நடந்தது, இதை பற்றி எதையுமே அந்த ஒரு டிக்ளரேஷனில் மென்ஷன் பண்ணவே இல்லைங்க. இதனால நம்மளோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் rajnath singh வந்து செம்ம காண்டாயிட்டாரு. என்னப்பா நீங்கள் எங்களோட பிரச்சனையை பற்றி பேச மாட்டீங்க, நாங்கள் எதுக்கு சைன் போட்டு கொடுக்கணுமா? நீங்கள் எப்போ எங்களோட பிரச்சனையை பற்றி பேசுகிறீங்களோ அப்போ இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டுக்கு நாங்கள் சைன் போடுறோம், அது வரைக்கும் சைனெல்லாம் போட முடியாதுன்னு சொல்லிட்டு இந்த ஒரு டிக்ளரேஷன்ல சைன் போடாம மறுப்பு தெரிவிச்சிட்டாருங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்துல நம்மளோட பாதுகாப்புத்துறை அமைச்சர் rajnath singh அவர்கள் சைனாவுக்கும் சரி பாகிஸ்தானுக்கும் சரி ஒரு பெரிய பாடத்தை வந்து போட்டிருக்காருங்க. ஏன்னா இப்ப வந்து ஏன் சைனா இந்த மாதிரி பகல்கம் தாக்குதலை பத்தியும் பயங்கரவாதத்துக்கு எதிராக வந்து நடவடிக்கைகளை வந்து மேற்கொள்ளணும்னு சொல்லி அந்த டிக்ளரேஷன்ல வந்து மென்ஷன் பண்ணல. இப்ப பாகிஸ்தானை பத்தி இந்த மாதிரிலாம் மென்ஷன் பண்ணிட்டோம் அப்படின்னா உலக அரங்குல பாகிஸ்தானோட பேரு டோட்டல் டேமேஜ் ஆயிரும். இதெல்லாம் வந்து நான் விரும்பல, என்னதான் இருந்தாலும் பாகிஸ்தான் எங்களோட இரும்பு சகோதரர், அதனால இந்த விஷயத்தை தொட்டும் தொடாம பட்டும் போடாம அப்படியே கடந்து போயிரும்னு சொல்லிட்டு அப்படியே கடந்து போக வந்து பார்த்துருக்காங்க. ஆனா நம்மளோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் rajnath singh அவர்கள் சும்மா விடுவாரா? இந்த ஒரு விஷயத்துல பாகிஸ்தான் பேரை சொல்லாம பாகிஸ்தானை நார் நாரா கிழிச்சு விட்டாருங்க. சில நாடுகள் வந்து இருக்காங்க, அவங்க பயங்கரவாதத்தையே நம்பி இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பயங்கரவாதிகளை வந்து அந்த அளவுக்கு பாதுகாப்பா பார்த்துக்கணும்னு நினைப்பாங்க. இந்த மாதிரி ஒரு நாடுக்கு எந்த நாடுமே சப்போர்ட் பண்ணக்கூடாது. எந்தெந்த நாடுகள் பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கிற நாடுகளுக்கு சப்போர்ட் பண்றாங்களோ அவங்க மேலையும் பெரிய நடவடிக்கை எடுக்கணும். அவங்க கொடுக்குற தைரியத்துல தான் இந்த மாதிரி நாடுகள் இந்த மாதிரி விஷயங்களை பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேர் சொல்லாம சைனாவையும் பாகிஸ்தானையும் சும்மா கிளி கிளின்னு கிழிச்சு விட்டுருக்காருங்க. இப்ப இதுக்கப்புறமாவது சைனாவும் பாகிஸ்தானும் திருந்தி நடந்தா பரவாயில்ல. ஏன்னா ஆல்ரெடி நம்மளோட என்எஸ்ஏ அஜித் தோவல் அவர்கள் வந்து சைனாக்கு போய் என்ன சொன்னார் அப்படின்னா, பயங்கரவாதத்துக்கு எதிர்த்து எல்லா நாடுகளும் கரெக்டாக போராடணும், சும்மா பயங்கரவாதத்தை எதிர்க்கிற அப்படின்னு சொல்லிட்டு வாயில மட்டும் சொல்லிட்டு அந்த ஒரு விஷயத்துல இரட்டை வேடம் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி சைனாவுக்கு வந்து வார்னிங் கொடுத்தாரு. அதுல வந்து சைனா கொஞ்சம் சுதாரிச்சிருக்கணுமா இல்லையா? அதை விட்டுட்டு தன்னோட இரும்பு சகோதரரான பாகிஸ்தான் நாடை காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு இப்போ வந்து உலக அரங்கில் சீனா அசிங்கப்பட்டு வந்து நிற்கிறாங்க. ஏன்னா ஒரு மாநாடுல எல்லா நாடுகளும் ஒத்துக்கிட்டு ஜாயிண்ட் டிக்ளரேஷனை சப்மிட் பண்ணாதான் அந்த மாநாடு சக்ஸஸ்ஃபுல்லாக போனதா அர்த்தம். அந்த ஒரு மாநாட்டில் ஒரு நாடு வந்து இல்லை உங்களோட கருத்தில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை, நீங்கள் சொல்கிற விஷயம் எங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டா கூட அந்த மாநாடு சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துச்சு அப்படின்றத ஏற்றுக்க முடியாது. இப்போ இந்த ஒரு மாநாடு சீனால தான் வந்து நடந்திருக்கு. இந்த ஒரு மாநாடை கரெக்டாக சக்ஸஸ்ஃபுல்லாக சீனா வந்து நடத்தி முடிச்சிருக்கணும், அது அவங்களோட கடமை. ஆனால் அவங்களோட கடமையை வந்து சீனா தவற விட்டுட்டாங்க அப்படின்றதான் நம்மளோட கருத்தாக வந்திருக்குங்க. இப்போ இதுக்கப்புறம் இந்த ஒரு விஷயத்துல சீனா என்ன மாதிரி கருத்துக்களை சொல்கிறாங்க அப்படின்றத பொறுத்தது பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.